பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார், இப்போ நம்ம விரிவாக பேசியிருக்கோம். நானும் சில கருத்தை வச்சுருக்கேன், பாலகிருஷ்ணனும் ஜெகதீஸ்வரன் சொன்னாங்க. நீங்கள் இந்த போராட்டம், நீதிமன்றம், அரசினுடைய நிலைப்பாடு, மக்களின் அவதி, அதாவது அனுபவம் இல்லாத டிரைவர்களின் இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் இந்த இதில் எந்த பரிணாமத்தில் பேச போகிறீங்க?
நான் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு அடிப்படை ஒரு உண்மையை நாம் சொல்லி ஆகணும், நல்லாயிருக்கும். என்னென்னா, இந்த அகவிலைப்படி உயர்வு தருவதாக இருக்கட்டும், அல்லது ஐயா சொன்ன மாதிரி பணியாளர்கள் வந்து பிடித்தம் செய்த பணத்தை திருப்பி தருவதாக இருக்கட்டும், இதெல்லாம் அரசை பொறுத்தவரை ஒரு நிதி கடப்பாடு.
சரி சரி,
நான் வச்சுங்க, நிதி கடமை இல்லை, கடப்பாடு. It's a financial obligation, it's a financial liability.
கடமை கடமை கடப்பாடு, ஆமாம், ரெண்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட.
கடமை, கடப்பாடு, கடப்பாடு, கடப்பாடு. ஆமாம், இல்லை கடப்பாடுங்கன்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதற்கான நிதி அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். கடப்பாடுக்கு வந்து ஒரு வேறு வழிமுறையே இல்லை, ஒரே ஒரு வழிமுறை தான் உண்டு. என்னென்னா, I have a financial obligation, I have financial commitment, இதை நான் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற போது மிக நிச்சயமாக அதற்காக நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அது என்ன ஆகிட்டு இருந்தால் முதல் கேள்வி என்னென்ன, ஆமாம், எப்போ வர ஒரு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதாக இருந்தாலும் அது நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய ஏற்கனவே நாம் செய்ய வேண்டிய நிதி கடப்பாடுகள் என்னெல்லாம் இருக்குது, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
அது தவிர்க்க முடியாத ஒன்று.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த அகவிலைப்படி உயர்வு என்பதோ அல்லது இப்போ பெரும்பாலான கோரிக்கைகள் எல்லாமே இந்த நிதி கடப்பாடு கீழே வருது. இதற்கு பிறகுதான் அரசாங்கம் தனியாக இதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்பது இல்லை. அப்படி இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிதிநிலை அறிக்கை அதுதான் சொல்லுது. நிதிநிலை அறிக்கையில் முதல்ல வரக்கூடிய ஃபஸ்ட்டு காலமே என்னென்ன, எங்கேயெல்லாம் நாம் தந்து தான் ஆக வேண்டும், கட்டாயம் அது கடப்பாடுங்கிறது, அதற்கு கீழே வருது எல்லாமே. சரிங்களா? அப்படி இருக்க போது எப்படி இந்த அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நீடித்து கொண்டே போவதற்கு அரசாங்கம் முடிகிறதுங்கிறது எனக்கு புரியல. இப்போது புதிதாக ஒரு கோரிக்கை வருதுன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு புதியான ஒரு கோரிக்கைக்கு சொல்லலாம், நான் இதுக்கு பிறகு நிதி ஒதுக்கீடு செய்யணும், அதுக்கப்புறம் தான் பார்க்கணும், நிதியில சரியில்லை என்று சொன்னாலும் ஒப்புக்கொள்வேன். ஆனால் ஏற்கனவே எழுப்பப்பட்டிருக்க வேண்டிய ஒரு நிதி கடப்பாட்டுக்கு எதிராக நிதியில சரியில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே நல்லா வச்சுங்க, சொல்லவே முடியாது. அப்போது இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்க நிதி வேறு எங்கேயோ மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.
அதான் ஐயா சொன்னாங்களே பாலகிருஷ்ணன் சார், அந்த ரூபா நீங்கள் அவங்ககிட்ட ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம்,
இதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி, ஒதுக்கப்பட்டது
ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டிய நிதி இது அரசாங்கத்தின் கடப்பாடு சார்.
கடப்பாடு.
இப்போது எனக்கு வந்து இது எதுவுமே திடீர் செலவினம் இல்லை, நல்லா வச்சுக்கோங்க, எதுவுமே திடீர் செலவினம் இல்லை. எனக்கு எப்போது அகவிலைப்படி உயர்வு தர வேண்டும் என்பது தெரியும், எப்போது போனஸ் தர வேண்டும் என்பது தெரியும், ஒவ்வொன்றுமே ஏற்கனவே தெரியும்.
இப்போ
எத்தனை பணியாளர்கள் ஓய்வு பெறுகிறார்கள் என்பது தெரியும், எத்தனை பேர் புதிதாக வேலைக்கு சேர்க்க வேண்டும் என்பது தெரியும். இத்தனைக்குமான நிதி கடப்பாடுகளை ஒதுக்கீடு செய்வதற்காகத்தான் நிதிநிலை அறிக்கையை தயார் செய்யப்படுகிறது.
மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வந்துச்சுன்னா வீட்டு வாடகை கொடுக்க வேண்டியது கண்டிப்பான நிலை. அதே மாதிரி தொழிலாளர்களுக்கான நிதியை இந்த அரசு ஒதுக்கீடு செய்தே இருக்க வேண்டும்.
ஆமாம், நிச்சயமா.
அப்படித்தானே?
ஏன்னா மீண்டும் சொல்கிறோம், அகவிலைப்படி என்பது ஊதியத்தினுடைய பிரிக்கப்பட முடியாத ஒரு அங்கம்.
Correct.
Dearness allowance is very much an integral part of one's pay.
அகவிலைப்படி தரமாட்டேன் என்று சொல்வது ஊதியம் தரமாட்டேன் என்று சொல்வதற்கு இணையானது, அது மறுக்கவே முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கிற போது இதற்கான ஒரு நிதி கடப்பாடு இருக்கிற போது எப்படி இதற்காக ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருகிறது அரசாங்கம்? முதல்ல கொடுத்துருக்கணும்.
பேச்சுவார்த்தை இல்லை, இதில் பேச்சுவார்த்தைக்கு ஒன்றும் இல்லை, கொடுத்தாகணும்.
அது பேச்சுவார்த்தை ஒன்றுமே இல்லையே, என்ன இருக்குது அதில் சொல்லுங்கள். ஆமாம், ஒன்று. அப்புறம் இரண்டாவது, எனக்கு இன்னொரு பெரிய கேள்வி வருகிறது, வினா எழுகிறது. என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தராது என்ன ஒன்றை நீங்கள் 19ஆம் தேதிக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி தரப்போகிறீர்கள்? எனக்கு காரணம் சொல்லுங்கள். ஒரு தகுந்த காரணம் எனக்கு வேணும். 19ஆம் தேதி வரை நான் இப்போ என்னால் பேச முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இதற்காகத்தானே போக்குவரத்து செயலாளர் இருக்கிறார், இதற்காகத்தானே மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை விட என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள்? இதை விட என்ன இருக்க முடியும்? அப்போ 19ஆம் தேதிக்கு பிறகு பேசுகிறேன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன கட்டாயமான ஒரு நிலைமை இங்கே இருக்கிறது? உடனடியாக நாம் செய்ய வேண்டியது போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதை விட அவசியமான வேறு என்ன பணி இருக்கிறதுங்கிறத அரசாங்கம் தெளிவுபடுத்தணும்.
அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பேசிக்கலாம்,
ஆமாம், இல்லை ஏன் பேசக்கூடாதுங்கிறேன்.
பேசக்கூடாது.
ஏன் பேசக்கூடாது? ஏன் 19ஆம் தேதிக்கு பிறகு தான் பேச வேணும் அடம் விடாப்பிடியாக இருக்கேன்? அது புரியவே இல்லை.
ஒருவேளை நேரங்காலம் சரியில்லைன்னு பார்ப்பாங்களோ?
அது அது ஐயா தான் சொல்லணும், தெரியல.
கேட்குறேன் ஐயா, எனக்கு தை பிறந்தா பேசுவோம் அப்படின்னு இருப்பாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
அதாவது இங்கே பாருங்களேன், பல்லாயிரம் பல்லாயிரம்
ஜோசியம் சொல்ல முடியாது.
இப்போது பல்லாயிரம் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கிற போது நீங்கள் ஏன் 19ஆம் தேதி வரைக்கும் தள்ளி போட வேண்டும் நினைக்கிறீர்களுக்கான ஒருவான காரணம் எங்கேயாவது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதா? திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்க, இப்போது பண்டிகை வருகிறது. பண்டிகை இப்போ வரல, ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு தான் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பண்டிகை வருவதை நீங்கள் எப்படி பேச்சுவார்த்தைக்கு இடையூறாக கருதுகிறீர்கள்? அப்போ தான் எனக்கு வந்து அவசரம் நடத்தணும். பண்டிகை வருகிற போது இன்னும் பேச்சுவார்த்தை நீங்கள் விரைந்து நடத்த வேண்டும். ஆனால்
பாஸ்கரன் சார், ஒரு குறிப்பிட்ட செக்டாரை மகிழ்ச்சியான காலத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் ஆக்கிவிட்டார்களே, எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க.
பொதுமக்களே அப்படி தானே இருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக பொதுமக்கள் நிலைமை எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். பொதுமக்கள் சார், போக்குவரத்து இயல்பாக இருக்கிறது இல்லை என்பது இரண்டாவது. போக்குவரத்தை யார் இயல்பாக நடத்துகிறார்களோ இயக்குகிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பது போது பொதுமக்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும் இல்லையா?
ஆமாம், நம்முடைய தோழர்களுக்கு கஷ்டம்னா எல்லாரும் கஷ்டம் தானே.
சரிங்களா? அப்போது இதெல்லாம் குறைந்தபட்ச விஷயம். நான் என்ன சொல்கிறேன், இந்த பேச்சுவார்த்தை என்பதையே கூட வருவதற்கு முன்பாகவே இதெல்லாம் செய்திருக்க வேண்டும்ங்கிறேன் அரசு. நீங்கள் புதிதாக பேச்சுவார்த்தையில் என்ன பேச போகிறாங்க? அரசுக்கு தெரியாத புதிதாக ஏதோ ஒரு கோரிக்கை அங்கே வைக்கப்பட்டிருக்கா சொல்லுங்கள். புதிதாக இப்போ தான் பேச்சுவார்த்தைக்கு வராங்க, இப்போ தான் புதிதாக இந்த கோரிக்கை வச்சுருக்காங்க, இந்த கோரிக்கையை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா?
சரி
இப்போ நான் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறேன் அரசு சார்பில் அப்படின்னா எதிராக என்னென்ன கோரிக்கை வைக்கலாம்னு பார்க்குறேன். இந்த கோரிக்கைலாம் ஏற்கனவே எனக்கு தெரிந்த கோரிக்கை, புதிதாக எதுவுமே இல்லை.
சரி சரி,
அப்படி இருக்கிற போது நான் ஏன் பேச்சுவார்த்தைன்னு இழுக்க வேண்டும்? ஒரு வலுவான காரணம் முதல்ல அரசு சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் இப்போது இந்த பேச்சுவார்த்தை நடத்தவில்லை? 19ஆம் தேதிக்கு பிறகு புதிதாக என்ன வந்துவிட போகிறது சொல்லுங்கள். புதிதாக என்ன வந்துவிட போகிறது?
இதில் வேற வராதவர்களை கணக்கீடு எடுக்கிறார்களாம்.
அப்படி தான் நடக்கும், அப்படியே நடக்கும்.
கொடுக்க வேண்டிய அவங்க ரூபாயை பிடிச்சிக்கிட்டு யார் யாரெல்லாம் பணியில் சேரவில்லையோ அவர்களை பற்றிய கணக்கீடு எடுக்கிறார்கள்.
அப்போது ஆமாம்
அரசு மறைமுகமாக ஒரு ஜீவோ இல்லை, ஒரு நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன மிரட்டல்?
அப்போது அதுதான் இப்போ என்னென்ன, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நிதிநிலை அறிக்கையில் தரப்படுகிற நிதி ஒதுக்கீடுகளுக்கும் அரசாங்கம் செய்கிற செலவினங்களுக்கும் ஏதோ சற்றும் தொடர்பே இல்லாத மாதிரியான ஒரு தோற்றம் எனக்கு தெரிகிறது. இல்லை எங்கே போகும் சொல்லுங்கள்?
திருப்பி சொல்லுங்க.
நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒதுக்கீடுகளுக்கும் நிதி ஒதுக்கீடுகளுக்கும் இயல்பாக இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய நிதி ஒதுக்கீடுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய முரண் இருக்கிறது.
பெரிய முரண்.
எங்கேயோ மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, ஏதோ நடந்திருக்கிறது.
இவர்களின் பணம் மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கு.
எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் வாருங்களேன், இப்போ போக்குவரத்து துறை மானியம் சொல்லிட்டு ஒரு நாள் வரும், சரிங்களா? நான் சட்டமன்றத்தில் வரும். போக்குவரத்து துறை மானியம் வருகிறது, போக்குவரத்து துறைக்கு இத்தனை அளவு, இத்தனை ஆயிரம் அல்லது இத்தனை இத்தனை கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு சொல்கிறீங்களா?
எஸ்,
அந்த நிதி ஒதுக்கீடு இதெல்லாம் வந்து தான் இருக்கணும். இது இல்லைன்னா நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்ததே தவறு இல்லை அது இல்லையா? ஒரு பேசிக் ஃப்ளா இருக்குல்ல அதில், அது எப்படி இருக்க முடியும்? மிக நிச்சயமாக கடப்பாடுகளை உள்ளடக்கிய நிதி ஒதுக்கீடு தான் செய்திருக்க முடியும்.
ரைட் ரைட்,
அப்படி இருக்கிற போது பேச்சுவார்த்தை வருகிற போதே அது நீங்கள் தந்திருக்கலாம். நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட நிதி தானே அதுலேருந்து எடுத்து தந்திருக்க முடியும் இல்லையா? அப்போ ஏன் எங்கே போச்சு அந்த நிதி?
பேசுவோம். கிருஷ்ணமூர்த்தி சார். ஓ
ஓ, எனக்கு 2-3 கேள்விகள் நம்முடைய வணக்கத்துக்குரிய வழக்கறிஞர் ஐயா அவர்கள் கூட ரொம்ப விளக்கமாக எடுத்து சொல்கிறாங்க அதை பற்றி.
மெய்யப்பன்.
ஆமாம், மெய்யப்பன் ஐயா அவர்கள் என்னென்ன, இப்போது ஒரு நான் பட்ஜெட்டட் எக்ஸ்பெண்டிச்சர்னு வச்சுங்களேன், வரவு செலவு அறிக்கைக்கு உள்ளே வராத ஏதேனும் ஒரு எதிர்பாராத செலவினம் என்று சொன்னால் அப்போது நீங்கள் சொல்லான் போல அரசாங்கம் என்ன செய்யுமோ என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் இங்கே எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, அகவிலைப்படி உயர்வு என்பது ஏற்கனவே சொன்னது தான். அகவிலைப்படிங்கிறது அவருடைய அடிப்படை சம்பளத்தோடு இணைக்கப்பட்ட ஒன்று, தனியே இல்லை, அது ஊதியத்தோடு இணைக்கப்பட்ட ஒன்று.
ம்
ஊதியத்தின் ஒரு பகுதி வழங்கப்படவில்லைன்னு தான் இதுக்கு அர்த்தம்.
ம்
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை, பொதுவாக சொல்கிறேன். அரசு தன்னுடைய பணியாளர்களுக்கு தொடர்ந்து சம்பளத்தை முழுமையாக தர முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு பெயர் என்ன? அது வந்து it simply means that actually this government is in financial crisis. ஒரு கடுமையான நிதி நெருக்கடியில் இந்த அரசு இருக்கிறது என்பதை சொல்கிறோம்.
இதுக்கு
அதை நீங்கள் குறைந்தபட்சம் அதை ஒப்புக்கொண்டால் கூட பரவாயில்லை. ஆனால் ஏதேதோ காரணம் சொல்லி பேச்சுவார்த்தை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஏற்கனவே பணியாளர்களிடமிருந்து, ஊழியர்களிடமிருந்து, தொழிலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட தொகையை திருப்பி தருவதற்கு கூட இயலவில்லை என்று சொன்னால் அது என்ன பண்ண? அதாவது கண்ணதாசன் ஒரு தத்துவ பாடல் ஒன்று இருப்பார், ரொம்ப பாப்புலரான தத்துவ பாடல் தெரியும். இரவல் தந்தவன் கேட்கின்றான், அது இல்லை என்றால் அவன் விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி உண்டு. இது இரவல் கூட இல்லை, அவர்களிடமிருந்து பெறப்பட்ட தொகையை திரும்ப தருவதற்கு கூட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் இது என்ன? எனக்கு உண்மை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. மிகவும் வேதனையான ஒரு சூழல்.
நீங்கள் மிக முக்கியமாக இன்கம் டேக்ஸ் துறையில் உள்ள ஒரு அதிகாரி, உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக தெரியும்.
இருந்தவன் ஆமாம்.
ஒரு கப், அதாவது கடலில் பேனா வைக்கிறதுக்கு இந்த அரசு 80 கோடியை முன்னும் வைக்க வருது. நான் கேட்குற பதில் சொல்லுங்கள். கார் ரேஸுக்கு 242 கோடியில் 50 கோடியை கொடுக்க முன்னூறு அரசு உழைத்து, அதாவது எல்லாவற்றையும் தியாகம் செய்திருக்கிற தொழிலாளர்களுக்கு 20 கோடி கொடுக்க முடியாது.
இப்போது நீங்கள் இன்கம் டேக்ஸ் பற்றி கேட்டனாலும் சொல்கிறேன்.
ஏன் சார் சரிதானா?
இப்போது நான் மிகையாக செலுத்துகிற வருமான வரி இருக்கு இல்லையா, அது ரீஃபண்ட் கிடைக்கும் எனக்கு திரும்ப கிடைக்கும். அது திரும்ப கிடைப்பதற்கு நான் பேச்சுவார்த்தை நடத்தணுமான்னு?
யோசிச்சு பாருங்கள். என்னுடைய பணம் அரசிடம் இருக்கிறது, அது திருப்பி தர வேண்டியது இருக்கிறது. அதை திருப்பி அவர்களிடம் பெறுவதற்கு நான் அரசாங்கத்திடம் சென்று நான் பேச்சுவார்த்தை நடத்தணும், அது திரும்பி வரணும் இல்லையா?
என்னுடைய காசு தானே அது, ஏன் காசு?
அப்போது இதற்கு ஒரு பேச்சுவார்த்தை, இதற்கு இன்னும் எனக்கு ஒரு வாரம் அவகாசம் வேண்டும், பண்டிகைக்கு பிறகு அமர்ந்து பேசுகிறேன் என்று சொன்னால் அது எந்த அளவு ஏற்புடையதாக இருக்கும்னு தெரியல. நான் பொதுவாக அரசுக்கு எதிராகலாம் பேசுபவனே இல்லை.
ரைட். இல்லை பொதுவாக
ஆமாம், இது அரசுக்கு எதிரான வாழ்க்கைகளாக இதெல்லாம் பார்க்க வேண்டாம், தொழிலாளர்கள் பக்கம் வந்து நான் பேசுகிறேன். பார்க்கிற போது இது எந்த வகையில் நியாயம் என்பது எனக்கு புரியவில்லை.
அதான்
இரண்டாவது, மீண்டும் சொல்கிறேன், ஒருவேளை நிதி மடைமாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் கேட்கிற போது ஏதேனும் ஒருத்தர் நிதிக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டியதான அரசினுடைய கடமை இல்லையா? நீங்கள் அந்த நிதி எங்கே மடைமாற்றம் செய்தீர்கள், யாருக்கு எங்கே கொண்டு போய் செலவு செய்தீர்கள்லாம் கேட்க வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை, அது வேண்டாம்.
வந்து 30 மாதத்தில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க? மேனேஜ்மெண்ட் செலவுக்காக 70,000 80,000 கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்,
ஏற்கனவே 7,60,000 கோடி, மின்சாரத்துறையில் 1,60,000 கோடி, 53,000 கோடி வட்டி கட்டுகின்றது அரசாங்கம். தொழிலாளர்களுக்கு 20 கோடி கொடுக்க வழி இல்லைன்னா கேட்க தானே செய்யணும், கேட்கணுமில்ல?
மிக நிச்சயமாக அதுதான். ஆமாம், அது எனக்கு அந்த தொகையை எங்கள் விட அதனுடைய அந்த கோட்பாடு இருக்குல்ல, the very principle of returning one's money when is asking for it. ஒருவர் கேட்குறாரு, நான் என்கிட்ட பிடிச்ச அந்த தொகையை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிற போது அதற்கும் பேச்சுவார்த்தை நடத்தி பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அது பேசுவதற்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். அகவிலைப்படி உயர்வு தரப்படவில்லை, நிலுவைத் தொகை இருக்கிறது, நிலுவைத் தொகையை தாருங்கள் என்று கேட்கிற போது இருங்கள் நம்ம பேசிக்கொள்ளலாம்ங்கிறது பேசுவதற்கு என்ன இருக்கிறது சொல்லுங்கள் இல்லையா? அது ஒரு நெகோசியேஷனுக்காக வர வேண்டிய அவசியமே இல்லாத ஒன்று சரிங்களா?
ரைட் ரைட்.
எனக்கு திரும்ப திரும்ப அதான் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
நீங்கள் அதை அழகாக தான் சொல்கிறீங்க. இதில் பேச்சுக்கே இடம் இல்லை. கேட்டால் சார் இப்படி சொல்லுவோம் சார், புரியுற மாதிரி.
என்ன இருக்கு?
பேச்சுக்கு இடம் இல்லையா, கேட்டால் உடனே கையில் எடுத்து கொடுத்துரு, அதானே
கேட்பதற்கு முன்னால் தரணுங்கிறேன் நான். கேட்பதற்கு முன்னால் தந்துடணும், கேட்பதற்கு முன்னால் தந்திருக்கணும்.
கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும். அது எங்களுக்குரிய தொகை,
அதுதான் சொல்கிறேன். அதுதான் ஏன்னா அது வந்து நிதி
கேட்கறதுக்கு முன்னாடி. சாரி,
எங்களுக்குரிய தொகை அது
கடப்பாடு, it's a financial commitment, சரிங்களா?
right right. உங்களுடைய தொகை, உங்களுடைய உழைப்பின் தொகை,
தொகை.
ஆமாம் ஆமாம்.
உழைப்பின் தொகை
ஆனால் உழைப்பை மட்டும் முதலே பெற்று விட்டோம். அதனால் அதற்கான ஊதியம் என்று வருகிற போது ஊதியத்தின் ஒரு பகுதியை தந்துவிட்டு ஒரு பகுதிக்கு நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சார்.